வந்துடும். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை நீங்க யோசிச்சு பார்க்கணும். இந்த அரசு உதவி பெறும் கல்லூரி உங்க குழந்தை இருக்கு. அவர் சொன்னார், எனக்கு முப்பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வருது. என்ன சொல்றேன், கூலி வேலைக்கு போயிட்டு இருக்கான் பையன், நல்ல பிரைட் ஸ்டூடெண்ட், நல்லா படிக்கிறான், இருநூறுக்கு நூத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க் எடுக்கிறான், இருநூறு மார்க் எடுக்கிறான். இன்னைக்கு அப்படியே அவன் மார்க் லிஸ்ட பதிவு பண்ணான்னா கவுன்சிலிங் வழியா பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜில ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபீஸ்ல அவன் படிக்க முடியும். தனியா பிஎஸ்ஜி டெக்கு உள்ள போய் படிக்கிறதுனா இருபத்தஞ்சு லட்சம் டொனேஷன்.
டொனேஷன் மட்டும்
இது இல்லாம வருஷம் அஞ்சு லட்சமா எவ்வளவு?
ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்சம்.
எல்லா எல்லா செலவும் வச்சு மூணு லட்சம், நாலு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம், இருபத்தஞ்சு பன்னெண்டு முப்பத்தேழு லட்சம்.
முப்பத்தேழு
நல்லா படிக்கிறான் உங்க குழந்தை, அங்க படிக்கிறவனோட பிரைட் ஸ்டூடெண்ட், கவுன்சிலிங் வழியா போக முடியாதுன்னா முப்பத்தேழு லட்சம் ரூபாய் செலவு பண்ணாதான்
உள்ள
அந்த குழந்தைய படிக்க வைக்க முடியும். நீங்க அரசு ஊழியர், உங்களால முடியாது. முப்பத்தேழு லட்சம் நீங்க எப்ப சேர்த்துறது யோசிச்சு பாருங்க.
ரிட்டையர் ஆகும் கூட பென்சில் வராது.
முப்பத்தேழு லட்சம் உங்களால சேர்த்த முடியுமா? ஆனா உங்க பையன் பிரைட் ஸ்டூடெண்டா இருக்கான், நல்லா படிக்கிறான், இருநூறுக்கு இருநூறு மார்க் வாங்குறான், சேர்த்த முடியாது, வழி இல்ல. காசு இருக்கிறவனுடைய கல்லூரி ஆயிடுச்சுன்னா உங்க பையன் அறிவுல சிறந்திருந்தா கூட அந்த குழந்தைக்கு வாய்ப்பு இல்லை. இந்த அயோக்கியத்தனத்தை, இந்த அநியாயத்தை நம்ம பார்த்துட்டு சும்மா இருந்தோம்னா இந்த நாட்டுல வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்களாக ஆகி போயிடும். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், நாங்க ஒரு சின்ன இயக்கமா இருந்துகிட்டு நம்ம சாதிச்சோம். இந்த வருஷம் right to education state government வந்து வருஷம் வருஷம் வெப்சைட் ஓபன் பண்ணுவான். இந்த வருஷம் ஸ்டேட் கவர்மெண்ட் வெப்சைட் ஓபன் பண்ணல. சரியா ஃபாலோ பண்ணி tamilnadu ல எந்த அரசியல் கட்சியும் கேட்கல. எல்லாம் சொன்னாங்க, மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல. எப்படி பணம் கொடுக்காம இருக்க முடியும்? சட்டத்தை ஸ்டடி பண்ணோம், ஏன் பணம் கொடுக்கல? உடனடியா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். சென்னை உயர்நீதிமன்றம் மிகச்சிறந்த தீர்ப்பு சொன்னாங்க. tamilnadu ல இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு தான் இருந்தாங்க பணம் வரலன்னு. ஆனா நாங்க ஒரு வழக்கு போட்டோம், அந்த வழக்குல நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. தேசிய கல்விக் கொள்கையை காரணம் காட்டி ஒரு மாநில அரசுக்கு கட்டாய கல்வி உரிமை சட்டத்திற்கான பணத்தை தராமல் இருக்க முடியாது, மத்திய அரசாங்கம் பணம் கொடுங்க, மாநில அரசாங்கம் அட்மிஷன் ஓபன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
அதுக்கு பின்னாடி ரெண்டு பேரும் பேசல. நீங்க பாக்கணும், ஒரு போராட்டம் வந்து சீக்கிரம் முடிஞ்சிடாது. இதே இந்த இடத்துல நாங்க போராடணும். மத்திய அமைச்சர் வர்றாங்கன்னு சொல்லி நம்ம எல்என்டி பைபாஸ்ல கற்பகம் காலேஜ் பக்கத்துல குறுக்க நின்னு அரெஸ்ட் ஆகி கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்படி பல போராட்டங்களை பண்ணிருக்கோம் கிரவுண்ட்ல. இன்னொன்னு நீதிமன்றத்துல. நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல, மாநில அரசாங்கம் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. தீர்ப்பு வந்துருச்சுன்னா மட்டும் ஜெயிச்சிட முடியாது. அதுக்கப்புறம் tamilnadu அரசு மேல கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டோம். இப்ப ரொம்ப புத்திசாலி. கண்டெம்ட் பெட்டிஷன் போட்டதுக்கு பின்னாடி அவன் ஒண்ணும் பண்ணல.
ம்.
அவனுக்கு தெரியும் கண்டெம்ட் பெட்டிஷன் எடுக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகி இந்த வருஷம் ஓட்டிடலாம் முடிவு பண்ணான்.
ம்.
கஷ்டப்பட்டு ரெண்டு நீதிபதி கிட்ட தனித்தனியா கேட்டு நடக்கல. அதுக்கு பின்னாடி உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கிட்ட போய் சொல்லும் போது எங்காவது நீதிமன்றத்துல ஒரு சிலர் சரியா பிரச்சனையை புரிஞ்சுக்குவாங்க. அவர் உடனடியா இந்த பிரச்சனையை ஏன் எடுக்கலன்னு சொல்லி அடுத்த நாளே அது ஹியரிங்க்கு வந்துச்சு. ஏழாம் தேதி ஹியரிங்க்கு நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துல, ஏழாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு அஞ்சுக்கு tamilnadu அரசு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு வழக்க பதிவு பண்ணி அப்புறம் வந்து நம்பர் காமிக்கிறான்.
ம்.
இவனை உச்ச நீதிமன்றத்துக்கு போக வைக்கிறதுக்கே எங்களுக்கு ரெண்டு மாசம் டைம்.
ம்.
உச்ச நீதிமன்றம் சரியா புரிஞ்சு நோட்டீஸ் அனுப்புனா மத்திய அரசாங்கம் புரிஞ்சுக்கிச்சு, நம்ம பணம் கொடுக்காம இருந்தா உச்ச நீதிமன்றம் உத்தரவு போடும், உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் பணம் கொடுத்தா நமக்கு அசிங்கன்னு சொல்லி யாருக்கும் தெரியாம அவன் பணத்தை ரிலீஸ் பண்ண, யாருக்கும் தெரியாம இவன் அட்மிஷன் ஓபன் பண்ண. ஏழு மாச போராட்டத்திற்கு பிறகு இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய அரசியல் கட்சிகள் சாதிக்காததை சாதாரண இயக்கமாக இருந்த நாங்கள் சாதித்தோம்.
கலெக்டர் முன்னாடி.
நம்முடைய நோக்கம் சரியாக இருக்குமானால், நோக்கம் மட்டுமல்ல அந்த நோக்கத்திற்கான முயற்சியும் தொடர்ந்து இருக்குமானால், இந்த நாட்டில் நூத்தி நாற்பது கோடி மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற மத்திய அரசு, எட்டு கோடி மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற மாநில அரசு, இந்த இரண்டிடம் போராடி இந்த மக்களுக்கான தீர்ப்பை நான் பெற்றுக் கொடுக்க முடிந்திருக்கிறது. எட்டு லட்சம் குழந்தைகளுக்கான கல்விக்கான பணம் இன்றைக்கு அந்த குழந்தைகளுக்கு போய் சேர்ந்தது. மிகப்பெரிய வெற்றியை நம்மால் பெற முடியும். நாங்க சாதாரண இயக்கம், நீங்க tamilnadu முழுசும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வலுவான சக்தி வாய்ந்த அமைப்பாக நீங்க இருக்கிறீங்க. நீங்க நினைச்சா இவர்களால் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த முடியும் என்ற அந்த பயத்தை இந்த ஆட்சியாளர்களுக்கு உருவாக்க முடியும்.
நம்ம கேட்கறதெல்லாம் ரொம்ப அடிப்படையான பிரச்சனை. ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் இல்லை. அப்படிப்பட்ட இடத்திற்கு அவர்களும் தள்ளப்படுவார்கள். மிகச்சிறந்த ஆசிரியர்கள். நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கத்துல இடம் கிடைக்காம தான் தனியார் கல்லூரிக்கு போறாங்க. இங்க டெஸ்ட் எழுதி பாஸ் பண்ணி மார்க் வாங்கினா தான் இங்க உள்ள வர முடியும். இங்க எல்லாம் மார்க் வாங்க முடியாம ஃபெயில் ஆனா தான் அங்க போய் சேர முடியும். அப்போ இந்த எய்டட் காலேஜஸ் இருக்கிற ஆசிரியர்களும் சரி, அரசு ஆசிரியர்களும் சரி, தகுதி வாய்ந்தவர்கள். நீங்க எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணா தான் கவர்மெண்ட்ல வேலை எடுப்பான். உங்க வேலை கிடைக்காம தானே அங்க போறான். அப்ப உங்களை விட செகண்ட் ரேங்கிங் தான் அவன். அப்ப அந்த கல்லூரி சிறந்த கல்லூரியா?
ம்.
இவங்க சிறப்பா எக்ஸாம் எழுதி தகுதியும் திறமையும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கக்கூடிய இந்த எய்டட் காலேஜை கொண்டு போய் மறுபடியும் அவங்ககிட்ட கொடுக்குறாங்களாம். இந்த கல்வி அமைச்சர் தரம் உயர்த்துறாங்க. எப்படி ஏமாத்துறாங்க பாருங்க. தரம் உயர்த்துறது, அதுனா தரம் உயர்த்துறது மிடில் ஸ்கூலா ஹை ஸ்கூலா மாத்துறது தரம் உயர்த்துறது. நீ எய்டட் காலேஜ் கொண்டு போய் தனியார்கிட்ட கொடுத்து போட்டு தரம் உயர்த்துறங்கிற, எப்படியா தரம் உயரும்?
தரம் தாழ்த்துறது.
எங்க நான் கேக்குறேன், அமைச்சர் இங்க வந்து பதில் சொல்லு. பொன்முடி எங்க வர வச்சோம், கோவி செழியனை இங்க வர வைக்கணும். நம்முடைய போராட்டம் தமிழ்நாட்டினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் கோயம்புத்தூர்ல வந்து நம்ம கிட்ட கோரிக்கையை கேட்கணும். நம்முடைய போராட்டத்தினுடைய சக்தி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இங்க வர வைக்கணும். மிகப்பெரிய சக்தியோடு இருக்கின்ற அமைப்பு உங்களால் முடியும். அடிப்படை மக்களினுடைய பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை அப்போ நம்ம தலையிடல, அவங்க வாழ்வு வாழ்வுரிமை போச்சு. இன்றைக்கு அரசு உதவி பெறும் கல்லூரிக்கு பிரச்சனை வந்திருக்கு, மாணவர்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு. ஒவ்வொரு பிரச்சனையா விட்டுட்டா இந்த அரசாங்கம் செலவழிக்காம இருக்கிறதுக்கான வழி ஒவ்வொன்னா பாத்துக்கிட்டே இருக்கான். இனி அரசு ஊழியர் பணியையும் கான்ட்ராக்ட் விட்டுருவோம். இப்போ நிறைய வேலைகளை கான்ட்ராக்ட் விட்டுட்டான். நீங்க இ சேவை மையம் மாதிரி உங்களுடைய பணிகளும் கான்ட்ராக்ட் விடப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய சக்தி மிகப்பெரிய சக்தி, நம்மள ஒன்னும் செய்ய முடியாது, இவர்கள் திரண்டால் எதையும் சாதிப்பார்கள் என்ற பயம் அரசாங்கத்திற்கு இருந்தால் இனிமேல் இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பிசினஸ் போக மாட்டான். எந்த பொறுப்பும் இல்லாதவன் கையிலே இந்த நாட்டினுடைய அலுவலக பணியை கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டத்தை வாபஸ் பெற வைக்கணும். எவ்வளவு ஏமாத்தி சட்டமன்றத்தில் விவாதம் இல்லாம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பேசுறாரு, பார்லிமெண்ட்ல டெமோக்ரசி இல்லைங்கிறாரு. சட்டமன்றத்தில் என்ன டெமோக்ரசி? ஏழை குழந்தைகளுடைய வாழ்வை பறிக்கின்ற சட்டத்தை ஆம் என்போர் ஆம் என்க, இல்லை என்போர் இல்லை என்க ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான். கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள இருக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ள இருக்கு. அப்படியே கிழிச்சு மூஞ்சில தூக்கி வீசி எறிஞ்சிட்டு வெளியில வர வேண்டாமா? நான் கேட்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிகள் அங்க மேஜையை உடைச்சிருக்க வேண்டாமா? நீங்க வெளியில வந்து அறிக்கை விடுங்க. ராமகிருஷ்ணன் அறிக்கை வெளியிட்டு இருக்காரு, ரொம்ப அற்புதமா இருக்கு, நான் மறுக்கல. ரெண்டு ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இதை எதிர்க்கிறீர்கள், நான் மறுக்கல, வாழ்த்துகிறேன். ஆனால் சட்டமன்றத்தில் அந்த மசோதாவை கிழித்து தூக்கி வீசி எடுத்து விட்டு நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி அடிப்படை மக்களுக்காக இருக்கிறீர்கள். உங்களுடைய உணர்வுகள் அந்த பட்ஜெட்ல இந்த மசோதால பார்க்கும் போதே உங்க ரத்தம் கொதிக்க வேண்டாமா? ஏன் சும்மா இருந்தீங்க? இந்த மசோதா வர்றதுக்கு முன்னாடி ஏன் உங்ககிட்ட சொல்லல? திருட்டுத்தனமா மசோதா நிறைவேற்றுறாங்களா? யாருக்கு தெரிஞ்சது? பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க என்னுடைய மதிப்பிற்குரிய ஆசிரியர் பிச்சாண்டி, அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். எனக்கு என்ன என்னமோ நடந்துட்டு போது விட்டுட்டு போலாம். சென்னைக்கு ஓடினாரு, எதிர்கட்சி தலைவரை பாக்குறாரு, மற்ற கட்சி தலைவர்களை பாக்குறாங்க. எப்படியாவது இந்த சட்டத்தை தடுத்து நிறுத்த முடியுமா? யோசிச்சு பாருங்க. அவர் வேலையில் இல்ல. எனக்கு என்ன எனக்கு என்ன வேலையில, ரிட்டையர் ஆயிட்ட, முடிஞ்சு போச்சு, போகலையே. போய் எல்லாத்தையும் பார்த்தாரு, எடப்பாடியை பார்த்தாரு, எதிர்கட்சி தலைவரை பார்த்தாரு. அவங்களுக்கு பத்தோட பதினொன்னா அதிமுக அங்க கூடியிருக்க வேண்டாமா? எவ்வளவு பெரிய முக்கியமான பிரச்சனை, இதுக்கு மேல என்ன பிரச்சனை வேணும்? இன்னும் தேவையில்லாத பிரச்சனையை போய் கட்டிட்டு அழுதுட்டு இருப்பீங்களா? எவ்வளவு முக்கியமான பிரச்சனை, அடிப்படை பிரச்சனை. இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை. அடுத்தது சொல்றேன், அரசு உதவி பெறும் பள்ளி பள்ளிகளை மூடுவான், கேட்கறதுக்கு நாதி இல்ல. அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பணி போகும், ஏழை மாணவன் படிக்க முடியாது. ஒரு காலத்துல அந்த பள்ளிக்கூட இடமெல்லாம் ஃப்ரீயா இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா எய்டட் ஸ்கூலோட இடமும் முக்கியமான இடத்துல இருக்கு, சிட்டி சென்ட்ரல் இருக்கு. அந்த இடமெல்லாம் கிடைக்காது. அந்த இடத்துல பள்ளிக்கூடம் அமையறதுக்கான வாய்ப்பு இனிமேல் இருக்காது. அரசு நினைச்சாலும் ஒரு அரசாங்க பள்ளிய மாநகரத்துக்குள்ள உருவாக்க முடியாது, இடம் இல்ல. ஆனா இந்த பள்ளிகள் பறிபோகும், அரசு பள்ளிகள் பறிபோகும், அரசு கல்லூரிகள் பறிபோகும். ஒட்டுமொத்தமா கல்வி, அங்கே கல்வியில இருக்கின்ற ஆசிரியர்கள் பணி ஒட்டுமொத்தமா சமாதியாகி போய்விடும். பணி பாதுகாப்பு மட்டுமல்ல, மாணவர்களுடைய கல்விக்கான பாதுகாப்பும் இருக்காது. இதுதான் கடைசி வாய்ப்பு. டெல்லியில ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது. விவசாய சட்டம் நரேந்திர மோடி யாராலும் வீழ்த்த முடியாது, அதிகாரமிக்க இந்திய பிரதமர் என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த பிரதமரை ஒரு வருட போராட்டத்திற்கு பின்பு திருவிழா என்று மாதக்கணக்கிலே நடத்திய அந்த போராட்டத்திற்கு பிறகு மத்திய அரசு கொண்டு வந்த இந்திய வரலாற்றில் ஒரு மத்திய அரசு கொண்டு வந்த அதே அரசு அந்த சட்டத்தை திரும்ப பெற்ற வரலாறு இல்லை. அந்த வரலாற்றை விவசாயிகள் நிகழ்த்தி காட்டினார்கள். அதே போல ஒரு போராட்டத்தை இதோ இங்க இருக்கின்ற அரசு ஊழியர்கள் முன்னெடுங்கள். நாங்கள் உங்களோடு வந்து நிற்கின்றோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மக்களுக்காக போராடுகின்ற உணர்வு எங்களிடத்தில் இருக்கிறது. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த அமைப்பு உங்களிடத்தில் இருக்கிறது. நீங்கள் போராடுங்கள், நீங்கள் வீதிக்கு வாருங்கள். இந்த நாட்டிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். எந்த சாதாரண ஏழை குழந்தை இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கானோ அந்த குழந்தையுடைய பாதிப்பை மீட்டெடுப்போம். அங்கே பணியாற்றுகின்ற ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் உங்களுடைய உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த போராட்டம் பத்தாது. இந்த போராட்டம் பத்தாது. நம்மை விட்டு ஓடிய அந்த ஊடகங்கள் நாம் நிற்கின்ற இடத்திற்கு வர வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய போராட்டம் எந்த நிலைமையிலே உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுங்கள். எல்லா தலைவர்களும் நம்மை பார்க்க வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த போராட்ட சிந்தனை, அந்த விதை உங்கள் உள்ளத்திலே விதைக்கப்பட வேண்டும். இந்த போராட்டம் பத்தாது தோழர்களே. மிகப்பெரிய போராட்டத்தை அடுத்த கட்டத்திலே tamilnadu முழுவதும் முன்னெடுப்போம். இந்த போராட்டம் நம்முடைய ஆட்சியை அடியோடு அழித்துவிடும் என்ற பயம் ஆட்சியாளர்களிடத்திலே ஏற்படுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய போராட்டம் அமையட்டும். நன்றி, வணக்கம்.
நம் முன்னே நம் முன்னே.